ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கனில் ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1.5 ஸ்பூன் தயிர், ஒரு அரை லெமனுடைய ஜூஸு. இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ நம்ம அடுப்பில் இப்போ ஒரு வெங்காயத்தில் இப்படி ஒரு கம்பி ஏதாவது குத்தி வச்சுக்கலாம். இப்போ இதை அடுப்பில் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப கரிச்சி சுடணுன்ட்டு அவசியம் இல்லை, கொஞ்சம் நல்லா சுட்டுக்கலாம். போதும். இந்த அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இதை எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் அதே மாதிரி குத்தி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடுப்பில் வச்சு லைட்டாக சுட்டு எடுத்துப்போம். இந்த அளவு தக்காளி நல்லா சுட்டு எடுத்துட்டோம். இப்போ எடுத்து இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த சுட்ட தக்காளியை தோலை உரித்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இப்போ இந்த சுட்ட வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 காஷ்மீர் வத்தலை எடுத்து வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதையும் இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு பட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இது இப்போ இருக்கட்டு. இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம சிக்கனை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணல் நல்லா சூடாகட்டு. வாணல் நல்லா சூடாகிட்டு இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு எண்ணெயில் சேர்த்துப்போம். இப்போ எல்லா சிக்கனையும் இதில் சேர்த்துட்டோம். இதை அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த எண்ணெயிலே நல்லா இந்த சிக்கனை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெயிலே இந்த அளவுக்கு வதங்கிட்டு இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இது அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இல்லை அடி கொஞ்சம் பிடிக்கும். அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பட்டை இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த எண்ணெயிலே இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு இந்த ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். இதை இப்போ திறந்து பார்த்துடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் இதை. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம். 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ கிரேவிலாம் நல்லா வற்றி நல்லா இதாகி வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து சிம்பிளான ரெசிபி தான். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய சிக்கன் ஸ்பெஷல் கிரேவி ரெடி ஆகிட்டு ஈஸியான மெத்தடு தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.